ஆரம்பிக்கலாங்களா?
உண்மையிலே பயப்படணும்.
அவங்கள பார்த்தா பயமா இல்லையா? உங்களை பார்த்தா தான் பயமாகுது.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
அப்சல்யூட்லி சாதாரணமான ஆட்கள் கிடையாது.
என்ன கலாச்சிட்டாராமா.
இது ரெண்டு பேர் குத்து சண்டை போறாள். ஒரு ஆள் அவங்க அப்பையும் கூட சொத்து சண்டை சொத்து சண்டை போடுறாள்.
சொத்து சண்டை போடுறாள்.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
சாதாரண நினைச்சாங்க. இந்த இப்பெல்லாம் பார்க்கும்போது தான் பாவமா இருக்கும். காட்டுக்குள்ள போய் புலித்தோலை யாரால் கொண்டு வர முடியுமா?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நான் தாய்லாந்து போன எடுத்துட்டு வந்துடுறேன். எதுக்கு காட்டுக்குள்ள போகணும்?
Good job.
இந்த அம்மா காட்டுக்குள்ள போய் புலித்தோல் கொண்டு வந்து நம்புறீங்களா?
அப்படியா? எப்படி?
அங்கேயே ஒருத்தன் சொன்ன கேட்டமா, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்.
நீங்க நம்ப மாட்டீங்கன்னா நான் எடுத்துட்டே வந்திருக்கேன்.
நினைச்சேன் நினைச்சேன்.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும், இல்லைன்னா இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
நினைச்சேன்.
சரிங்க, நான் வந்த வேலை முடிஞ்சுச்சு.
மானங்கிட்ட பையல, ஏ மானங்கிட்ட பையல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு அறிவிட்ட பையல, செத்த பையல.
அப்புறம்
அடுத்த காப்பியா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஐயா, நான் வந்த வேலை முடிஞ்சு கிளம்புறேன்.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா போ.
என்னது?
போய் சோள தலையை கட்டிட்டு வாங்கினாங்க.
நீங்களா யாருடா?
How do I tell you?
எதுனே அது?
ஐயா, சோவை கலகலப்பா கொண்டு போகணும்.
சரி, ஆமா.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்தா பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா தோணும்.
ஆமா.
அதனால ஒரு டீயோட
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாரு.
நிறைய பேர் குடிச்சா அது மெஜாரிட்டி.
ஓஹோ.
கம்மியான ஆள் குடிச்சா மைனாரிட்டி.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஐயா, இது டீ. இது என்னங்கய்யா?
தெரியலையே.
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி
தெரியாது.
இஞ்சி இஞ்சியா நகட்டுறால இஞ்சி டீங்கய்யா.
மதுர வீரன் தானே.